வள்ளலார் ஐயா சொன்ன பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இதுக்கான அர்த்தத்தை நம்ம இன்னைக்கு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு பசித்திருன்னு சொல்கிறாரு. பசித்திருன்னா என்னவா இருக்கும்? அதுக்கு முன்னாடி நாம் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னை அறிய வேண்டும், தன்னை புரிய வேண்டும், தன்னை உணர்தல் வேண்டும் இப்படி சொல்லிட்டு இருக்காங்கல்ல. அந்த தன்னை உணர வேண்டும்னா அதுக்கு என்ன வேணும் நமக்கு? நார்மலாகவே நமக்குள்ளார தனிமை வேண்டும். தனிமைன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, காட்டுக்குள்ளே போயிட்டு தனியாக உட்காந்துக்கிறது, இல்லைன்னா தனி யாருமே இல்லாத ஒரு மத்தியில் உட்காந்துக்கிறது, இப்படி தானே நம்மளுடைய புரிதல் இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நமக்கு புரிஞ்சு எப்படி இருக்குன்னா, தனிமை, தனிமைனா தன்மை, தன்மைனா எப்படி தண்ணீர் வந்து தண்ணீர் சொல்கிறோம் இல்லையா, மூணு சுழின்னு, அதே மாதிரி தான் இது மூணு சுழி நீ தனிமை. அதாவது நம்மளுடைய மனதை, உடலை, மனதையும் உடலையும் உயிராற்றலையும் ஆன்மாவையும் மிகவும் தன்மையோடு நிதானமாக எந்த ஒரு செயலுக்கும் பதற்றம் இல்லாமல் அதிர்வுகள் இல்லாமல், நம்ம உடல்நிலையில் ஒரு கோபம் உருவாகும் போது ஒரு பதற்றம் உருவாகும் இல்லையா, ஒரு அதிர்வு நிலை உருவாகும் இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களை எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் தன்மையோட நிதானத்தோடு இருக்கிறது தான் தனித்திரு அப்படிங்கிறதுக்கான சரியான அர்த்தம். இந்த தனித்திருங்கிற வரும்போது இந்த தனித்திரு தன்மை எப்போ நம்மக்கிட்ட வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எப்போதுமே இந்த ஜென்மம் எடுத்தது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், கற்றுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நாம் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டே இருக்கோமோ அப்போது நம்மளுக்கு எப்போதுமே ஒரு நம்மளுடைய தோற்றமாக இருக்கட்டும், நம்மளுடைய மனதோட தோற்றங்களாக இருக்கட்டும், உயிரோட தோற்றமாக இருக்கட்டும், ஒரு புத்துணர்வோடு இருந்துகிட்டே இருக்கும். எந்த விஷயத்துலேருந்துமே நம்ம கற்றுக்கிட்டே இருக்க இருக்க நம்மளுடைய எல்லா பூதகணங்களும் ஒரு புத்துணர்வோடு இருக்கும். ஸோ அந்த அந்த விஷயத்தில் கற்றுக்கிறதுக்கு எந்த இடத்துலேருந்தும் ஒவ்வொரு நிகழ்வுகள்லேருந்தும் ஒவ்வொரு க்ஷணத்துலேருந்தும் நாம் கற்றுக்கிறதுக்கு நாம் பசியாக இருக்கிறது தான் கற்றுக்கிறதுக்கு நம்ம எப்போதும் பசியோடு இருக்கிறதுக்கு பேர் தான் பசித்திரு. எந்த ஒரு க்ஷணத்துலையும் நம்ம பசியோடு இருக்கணும். அந்த பசி தான் அவர் சொல்கிறார், கற்றுக்கிற பசியை தான் சொல்கிறார். நாம் எல்லாம் என்ன நினச்சிக்கிறோம், பசித்திருனா வயிறை நிறைய அடைகிறது, வயிறுடைய தன்மையை, வயிறுடைய பசியை போக்குறது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் பசித்திருங்கிறது உண்மையான அர்த்தம் என்னென்னா, எப்போதுமே ஒவ்வொரு க்ஷணமும் நம்ம கற்றுக்கிட்டு அதுலேருந்து நம்மளுடைய அனுபவங்களையும் அனுபூதிகளையும் பெறுவது தான் பசித்திரு. பசித்திரு எப்போ வரும்? தனிமையாக இருக்கும்போது வரும். சரி, தனிமையாக இருக்கும்போதும் பசித்திரும் தனிமைத்தன்மையையும் அடைஞ்சிடுறோம், பசித்திருக்கிற தன்மையையும் அடைஞ்சிரும். அப்படின்னா அடுத்தது விழித்திருன்னு ஏன் சொன்னார் அப்படின்னா, ஒவ்வொரு க்ஷணக்களையும் நம்ம பசித்திரு கற்றுக்கிறோம்னா நம்ம என்ன வேணும் நமக்கு? ஒவ்வொரு நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள்லேருந்து ஏற்படுற அதிர்வுகளையும் அனுபவங்களையும் கற்றுக்கும் போதே கற்றுக்கிறதுக்கு விழிப்புணர்வு மிகவும் முக்கியமானது. நம்மளுடைய விழினா பூதகணங்களால் உருவான விழி கிடையாது. நம்மளுடைய உள்ளுக்குள்ளே ஊறுகிற, உள்ளுக்குள்ளே பார்க்கும் பார்வை திறன். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எப்படி பார்க்குறோம், எந்த விதமான கோணத்தில் பார்க்குறோம், எப்படிலாம் நம்ம பார்க்குறோம், அந்த பார்க்கும் விதம் அதுதான் விழித்திரு. ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் பார்க்குற விதம், பார்க்குற கோணங்கள் மாறும்போது அதோட அர்த்தமும் அதோடைய நோக்கமும் அதோடைய தன்மையும் மாறுபட்டு நமக்கு அதோடைய அறிவையும் அதோடைய ஞானத்தையும் நம்ம உணர்வோம். ஸோ நம்மளுடைய பார்க்கும் விதத்தை தான் விழித்திருன்னு சொல்கிறாரு. எப்போதுமே கான்ஷியஸாக இருக்கணும், எப்போதும் விழிப்புணர்வோடு இருக்கணும்னு சொல்கிறது இதுதான். ஸோ வள்ளலார் ஐயா சொன்னது என்னென்னா, விழித்திரு, பசித்திரு, தனித்திரு அப்படிங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். இதை நம்ம கடைபிடிச்சி பார்ப்போமா, நம்ம லைஃப்பில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் போடுங்க பார்ப்போம்.